ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சிவராத்திரியானது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. ஸோ இந்த சிவராத்திரியை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும், மேலும் இதுக்கப்புறமா என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது, அதன் அடிப்படையில் மேசராசி நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒரு வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. சிவனுக்காக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் அனைத்து சிவாலயங்களிலுமே சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் வந்து நடைபெறுங்க. பலரும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் குலதெய்வ வழிபாட்டை கூட வந்து செய்வாங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் சிவனையே குலதெய்வமாக பாவித்து வழிபாடு செய்வதும் வழக்கமாக இருக்குது. மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலுமே கூட மகா சிவராத்திரி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் சிவ வழிபாடு நம்ம செய்யறதுனால முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம் இருக்கு. ஸோ அந்த சமயத்தில் நாமளும் அங்கே போய் வழிபாட்டில் ஈடுபட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா தெய்வங்களுடைய ஆசைகளும் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையானதாக இருக்கக்கூடியது அப்படின்னா மகா சிவராத்திரி தாங்க. சிவனுக்குரிய ராத்திரி அப்படிங்கிறதுனால தான் இதை சிவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மகா மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அப்படின்றதுனால இதை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம வந்து சிறப்பித்து வந்து சொல்கிறோம். சிவபெருமான் பார்வதி தேவி ஆகியோர் திருமணம் செய்து கொண்ட நாளையே நம்ம சிவராத்திரி தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் தான் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்யறதுனால நல்ல ஒரு மாற்றங்களானது கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது இந்த நாள் குளிர்காலத்தினுடைய நிறைவாகவும் கோடை காலத்தினுடைய துவக்கமாகவும் இருக்கிறது தாங்க இந்த மகா சிவராத்திரி நாள். இப்படிப்பட்ட இந்த நாளில் சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து காணாமல் போகும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், தடை இது எல்லாமே நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இரவு முழுவதும் நம்ம கண் விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபாடுகள் எல்லாம் செய்கிறோம். ஸோ இப்படி தியானம் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ராத்திரியாக சிவராத்திரி தாங்க இருக்கு. சிவராத்திரியினுடைய சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட எல்லா புராண நூல்களும் பார்த்தீங்கன்னா போற்றி சிறப்பித்து வந்து கூறியிருக்காங்க. அதாவது மகா சிவராத்திரி அன்னைக்கு தாங்க இரவுல சிவபெருமான் திருத்தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் ஐதீகமும் கூட. மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்யறதுனால பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலையும் சிவனுடைய அருளையும் பெற முடியும் அப்படிங்கிறது சிவபக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரியானது இந்த ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம மாத சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அதே போல தான் மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியாக வந்து கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணி பதினெட்டு நிமிடத்திற்கு துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரைக்குமே சதுர்த்தசி திதியானது காணப்படுது. சூரிய உதய நேரத்தில் இருக்கக்கூடிய திதியை தான் அன்றைய நாளுக்காக நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி தான் மகா சிவராத்திரி நாளாக வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டும். ஆனால் மகா சிவராத்திரி வழிபாடு அப்படிங்கிறது இரவு நேரத்தில் மட்டும்தான் வந்து செய்யக்கூடிய வழிபாடு. இந்த நேரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முறைப்படி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு தான் சதுர்த்தசி திதியானது இருக்குது. ஸோ இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை துவங்கிடணும். அன்னைக்கு பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு இரவு கண் விழித்து சிவபூஜைகள் எல்லாம் செய்யணுங்க. இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜையில் மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் கலந்துக்கணும். இதில் கலந்துக்கிட்டு ஈசனை மனதார நீங்கள் வழிபாடுகள் வந்து செய்யணும். இப்படி வழிபாடுகள் செய்யக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்களை பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா வழிபாடுகள் அப்படின்றத செய்யும் பொழுது நம்ம முறைப்படி செய்தோம் அப்படின்னா நல்ல பலன்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சில வழிபாடுகளை எல்லாம் செய்ய முடியாதவர்கள் முடிஞ்ச வரைக்கும் சிவ மந்திரங்களை சிவ நாமங்களை உச்சரித்தபடி இருங்க, சிறப்பாக இருக்கும். திருமணமான பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா தன்னுடைய கணவருடைய நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். திருமணமாகாத பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மனதிற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் அப்படின்றதாங்க நம்பிக்கை. மற்றவர்கள் எல்லாருமே சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வில்வ இலைகளை படைத்து பழங்கள் மலர்கள் இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடுகள் வந்து செய்யலாம். இப்படி செய்யறதுனால சிவனுடைய அருளை வந்து உங்களால் பெற முடியும். மனதார சிவனை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு, மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடியவர்களுக்கு, உதவி செய்யவர்களுக்கும் சிவனுடைய அருளால விருப்பங்களை எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய மகா சிவராத்திரியில நீங்களும் விரதம் இருக்க போறீங்களா அப்படின்றத மறக்காம வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய குடும்ப நலனுக்காக நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சிவபெருமானை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த அருட்பெரும் மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழக்கூடிய மகா சிவராத்திரிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. இந்த கிரக மாற்றங்கள் கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி தான் கொடுக்கும். குறிப்பிட்டு இந்த பதிவில் நம்ம மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
மேச ராசி ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய குடும்பத்தில் சூரியனுடைய பயிற்சியானது ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நாட்களில் உங்களுக்கு முன்னேற்றம், நிதி ஆதாயம் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய வகையில் தாங்க அமைஞ்சிருக்கு. சமூகத்தில் புதிய உறவுகள், நட்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வேலை, தொழில் தொடர்பாக புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா போதுங்க, சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். பணியிடத்துலையும் சரி, சக ஊழியர்கள் மத்தியிலும் சரி, மேலதிகாரிகளுடைய ஆதரவையும் எல்லாத்தையுமே இந்த நாட்களில் பெற முடியுங்க. ஸோ இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் அப்படின்றது இருக்குது. ஸோ நீங்கள் என்ன இலக்குகளை அடைய நினைக்கிறீங்களோ அதை ஈஸியாகவே உங்களால் வந்து அடையவும் முடியும். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் உங்களுடைய கூட்டாளிகளுடைய ஆதரவானது சிறப்பாக இருக்கும். இதனால் உங்களுடைய வருமான வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ மேசராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் பல விதத்திலையும் பண ஆதாயத்தை பெற்று இந்த நாட்களை நீங்கள் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நிகழக்கூடிய சிவராத்திரிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மேசராசி அன்பர்களுடைய கவலைகள் அனைத்தும் வந்து குறைய போகுதுங்க. மேலும் இந்த நாட்களில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே உங்களைய ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து வைத்திருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமானுடைய அருளாசியோட வரக்கூடிய நாட்களில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை உங்களால் வந்து எளிதாக வந்து சமாளிக்க முடியும். மேலும் நீங்கள் நினைத்ததை நினைத்தபடியே செய்வதற்குரிய இந்த நல்ல நாட்களை எல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசியிலும் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனியான குணாதிசயங்களானது இருக்கும். இதில் ஒவ்வொரு ராசியில இருந்து ஒரு சில கிரகங்கள் மாறும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இருக்கும். இருந்தாலுமே குறிப்பிட்டு மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, வரக்கூடிய சிவராத்திரிக்கு அப்புறமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய இருக்கீங்க, எப்படி சிவ வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே எளிமையானதாக இருக்குது, கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள் அனைவராலும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட சப்போர்ட் பண்ணி இணைந்திருங்க. கிரக மாற்றம் அப்படின்ற ஒன்று இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் எந்த விதமான நிகழ்வுகளுமே வந்து ஏற்படாதுங்க. ஸோ அந்த வகையில் தற்போது நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் சிவராத்திரிக்கு அப்புறமா மிகப்பெரிய மாற்றங்களை மேசராசின்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து உருவாக்கி கொடுக்க இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடத்தை நம்மளால் வந்து கணிக்கவே முடியாது.
நம்ம வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அப்படிப்பட்ட அருட்பெரும் ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஜோதிடம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன வகையில் ஜோதிடமானது பிடிக்கும் அப்படின்றத பற்றியும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.